நீங்க எல்லா சூத்திரர்களோட வரம்புகளை மீறி நடக்கிறீங்களா? மத சாஸ்திரப்படி நீங்க எல்லாரும் குதிரையில ஏறுறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாதுன்றத மறந்துட்டீங்களா?
அடா ஆண்டவரே, கல்சாவோட ஆட்சியில் எல்லா விதமான உரிமையும் கொடுத்துட்டாங்க. நாங்கள் எல்லாரும் ஒரு அமைதியான மற்றும் மரியாதையான வாழ்க்கையை வாழ தொடங்கிட்டோம். தயவு செஞ்சு எங்களை விட்டு விடுங்க எஜமா.
ஏய், என்ன பேசுற நீ? கல்சா ஆட்சியா? முகலாயர்கள் தான் இங்க ஆட்சியாளர்கள். ராணுவ தலைவர் மற்றும் அரசவையில எல்லாரும் பிராமணர்கள் தான். அதை ஞாபகம் வச்சுக்குங்க.
முதல்ல கீழே இறங்குடா.
ஒருவேளை உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்கலாம். குரு கோவிந்த் சிங்கோட கல்சா வீரர்கள் இந்த மாதிரி கொடுமைக்கு எதிராக போர் புரிவார்கள். அவங்க யாரும் உங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பயப்பட மாட்டார்கள், எதுக்கும் அஞ்ச மாட்டார்கள். இங்கு கால்சாவோட ஆட்சி நடக்கிறது. அதனால நாங்க எதுக்கும் பயப்பட மாட்டோம். கால்சா ஒரு புரட்சியாளர். இப்போ கல்சா ஆட்சி தான் இங்க நடக்குது. புரிஞ்சதா உங்களுக்கு? கல்சா ஆட்சி நடக்குது.
எவ்வளவு திமிரு உனக்கு! சூத்திரனோட மகளோ இல்ல சகோதரியோ, அவங்களோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகு அவங்களோட முதல் இரவை தாகூர் கூட கழிச்சிட்டு தான் அவ தன்னோட வீட்டுக்குள்ளேயே நுழைய முடியும். இது உனக்கு தெரியாதா என்ன? நீங்க அந்த சடங்குகள்லாம் மீற பாக்குறீங்களா?
ஐயா ஐயா, பல ஆயிரம் வருஷங்களா எங்களோட சதையை கடிச்சு தின்னுக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட இந்த அசுத்தமான சடங்குகள் எங்களை ஒரு அசுத்தமான பூச்சியாக மாத்திருச்சு. நாங்கள் எல்லாரும் ஒரு மனிதர்கள், நாங்களும் வாழணும். நாங்கள் எவ்வளவோ பொறுத்துக்கிட்டோம், இனிமே நாங்கள் பொறுத்துக்க மாட்டோம்.
எல்லாரும் எல்லாம் மீறி போயிட்டீங்க. அடிங்க எல்லாரையும். அடிக்கிற அடியில இவங்களுக்கு மூளை வேலை செய்யக்கூடாது. அடிச்சு தூக்கிட்டு வாங்கடா. ஏய் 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 நில்லுங்க. அவளை தூக்கிட்டு நாம போகலாம். வாங்க, வேகமா வாங்க.
அட பாவி.
ஏய், போங்க போங்கடா.
கல்சா வீரர்களை நில்லுங்க. சகோதரா, உங்களை யார் இப்படி செஞ்சது?
தாகூருடைய அடியாட்கள் எங்களெல்லாம் அடிச்சு போட்டு எங்க பொருட்களை கொள்ள அடிச்சுட்டு என் பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க.
அந்த கோழை தாக்கூர நாம என்ன செய்யணும் சொல்லுங்க கல்சாஜி.
உடனே செயல்படுவோம். நம்ம சகோதரிய தாகூர் கிட்ட இருந்து உடனே விடுவிச்சாகணும். கால்சாஜி, சீக்கியர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அவர்கள் சாகும் போதாவது தெரிஞ்சுக்கணும்.
இன்று முதல் தாகூர் நடத்தும் கொள்ளை முடிவுக்கு வர வேண்டும். அந்த கொடூரமான தாகூர் உயிருடன் இருக்கவே கூடாது. வாருங்கள் போகலாம் கல்சா வீரர்களே.
குரு கோவிந்த் சிங்கால் நல்வழி கண்டோ, நல்வழி கண்டோ. ஆண்களை எல்லாம் அரசன் என்றார், பெண்களை இனிமேல் அரசி என்றார். அறிவது தனையே குருவெனச் சொன்னார்.
மனுநீதி அது மாறாத துயரம், எரித்து பொசுக்குவோம், எரித்து பொசுக்குவோம்.
எஜமானே, என்ன தொடாதீங்க.
நான் உன்னை எதுவும் செய்யாம விட்டா கடவுள் என்னை மன்னிக்கவே மாட்டாருங்கிறது எனக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இது கடவுளோட விருப்பமும் கூட. உன் கணவனோட நீண்ட ஆயுளுக்காக, குடும்ப மகிழ்ச்சிக்காக உன்னோட உடலை என்கிட்ட ஒப்படைச்சிரு. உன்னோட உடம்ப என்கிட்ட கொடுத்துரு.
வெளியே வா தாக்கூர், உன்னோட பாவங்களுக்காக உன்னை பலி கொடுக்க போறோம்.
இயற்கையை வணங்குவோம்.
தாகூர், நீ அவளை விட்டு விடு. உன்னுடைய பாவங்களுக்காக நீ மன்னிப்பு கேள். நாங்க உங்களை மன்னிச்சு ஒண்ணு செய்யாம விட்டுடுறோம்.
சூத்திர சீக்கியர்களே, நீங்க எங்களை தண்டிப்பீங்களா? நாங்க ராஜ வம்சத்தை சேர்ந்தவங்க. எவ்வளவு தைரியம் உங்களுக்கு?
நீங்க குரு கோவிந்த் சிங் எதிராக போர்களை நடத்திக்கிட்டே இருக்கீங்க. நீங்க எல்லாருமே நில உரிமையாளர்களும் ராஜாக்களும் தான். நீங்க தீண்ட தகுந்த ஆரிய அடிமைகள். ஒவ்வொரு முறையும் நடந்த போர்ல ஒவ்வொரு முறையும் கால்சா வீரர்கள்கிட்ட நீங்க தோத்து போய்கிட்டு தான் இருந்தீங்க.
முகமது பின் காசிம் இந்தியாவை தாக்கும் போது ஒரு நொடியிலே தோல்வியை ஏத்துக்கிட்டீங்க நீங்க. உங்களுடைய தந்திரங்கள், வீரம் மற்றும் ஆற்றல் முகலாயர்கிட்ட மண்டியிட்டதான் உங்களுடைய வரலாறு.
டே கோழைகளே, நீங்க ஆயுதம் இல்லாத பூர்வக்குடி மக்கள் கிட்ட உங்களுடைய அதிகாரத்தை முழுசா செலுத்தி அதை தான் நீங்க வீரம்னு சொல்லிட்டு திரியுறீங்க.
அது மட்டும் இல்லாம உங்களுடைய காமம் உலக ரட்சகரான பெண்களை விபச்சாரிகளாக ஆக்கியது. அதற்காக நீங்கள் வெக்கப்படுங்கள்.
புரட்சிகர உணர்வு உங்ககிட்ட குடிக்கொண்டிருக்கு. நீங்க உயிர் வாழணும்னா இங்க இருந்து தப்பிச்சு ஓடிடுங்க. இல்லைன்னா உங்க எல்லாரையும் கொன்னுடுவேன்.
பார்க்கலாம்.
குரு கோவிந்த் சிங் அவர்கள் இந்த மாதிரி கொடுமைகள் செய்பவர்கள் அனைவருக்கும் எதிராக போராடுறதுக்காக தான் எங்க எல்லாருக்கும் வாள் கொடுத்திருக்காங்க. உன்ன மாதிரி பாவிகளை அழிக்கிறதுக்காகவும் இனி யாரும் யாருக்கும் அடிமைகள் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காகவும்.
சகோதரி, இப்படிப்பட்ட கொடுங்கோலர்களை அழிக்கிறதுக்காகத்தான் குரு கோவிந்த் சிங் நம்ம எல்லார் கையிலையும் வாள் கொடுத்துருக்காரு. நீ இந்த மாதிரி ஆளுங்களை கொன்னு நீ யாருக்கும் அடிமை இல்லைன்னு இந்த உலகத்துக்கு நிரூபிச்சு காட்டு பெண்ணே. நீ இந்த உலகத்துல இனி யாருக்குமே அடிமை கிடையாது. இந்த மண்ணோட இளவரசி நீ. குரு கோவிந்த் சிங் ஜியோட துணிச்சலான புதல்வின்னு எல்லாருக்கும் நிரூபி. நீ சுயமரியாதை கொண்டவள்.
தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு. என்னை எதுவும் செஞ்சிடாத. உங்க காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னோட பாவத்துக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
ஏ கோழையே, நானும் இது மாதிரி தானே உன்கிட்ட கெஞ்சி கேட்டேன். நீ மட்டும் என்ன விடாதப்ப நான் மட்டும் உன்னை விடணுமா? உன் செயலுக்கான தண்டனைய நீ அனுபவிச்சே ஆகணும். அதை நான் உனக்கு தரேன். இதுதான் கடவுளோட விருப்பம்.
சிங் அவர்களே, இன்று முதல் நாங்கள் சுயமரியாதை பயணத்தை தொடங்குகிறோம்.
எங்க சுயமரியாதையை காப்பாத்திக்கிறதுக்கு எப்பவும் இந்த வாளை நாங்க கூடவே வச்சுக்கிறோம். நானும் என் கணவரும் இன்று முதல் சீக்கியர்களாகவே இருப்போம். சுயமரியாதையுடன் வாழ்வோம்.
சுயமரியாதையாக வாழ்வோம்.